வணக்கம், TAMILA DIVYA T N P S C. T N P S C பாடத்திட்டத்தின்படி ஓரெழுத்து ஒரு மொழிகள், பழைய புத்தகம், புதிய புத்தகம். பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழிகள் எடுத்துக்காட்டுனா ஆனா பசு, ஈனா கொடு, தைனா மாதம், தீனா நெருப்பு. இதற்கான புத்தகம் புதிய புத்தகத்தில் நாற்பத்தி ரெண்டுமே இருக்குது. பழையத்தில் ரெண்டு கொஸ்டின் எக்ஸ்ட்ரா இருக்கு.
வணக்கம், TAMILA DIVYA T N P S C ஓரெழுத்து ஒரு மொழிகள். நன்னூலை இயற்றியவர் யாருன்னா பவானந்த முனிவர். அவர் வந்து தமிழில் நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளதுன்னு சொல்லியிருப்பாரு. அதில் நோ து ஆகிய இரண்டு எழுத்துகளுமே குறில் எழுத்துக்கள்னு சொல்லியிருப்பாரு. மீதி நாற்பது
எழுத்துக்கள் வந்து ஓரெழுத்து ஒரு மொழின்னு சொல்லியிருப்பாரு. நாற்பது நெடில் இரண்டு குறில் ஆக மொத்தம் நாற்பத்தி ரெண்டு எழுத்துக்கள் ஓரெழுத்து ஒரு மொழி உள்ளதுன்னு சொல்லியிருப்பாரு. ஆனா பசுன்னு சொல்றாங்க. ஆ அப்படின்னா பசு, ஆனா பசு, அது நமக்கு தெரிஞ்சது. ஈனா கொடு, ஈனா என்ன சொல்றாங்கன்னா கொடுன்னு சொல்லியிருக்காங்கன்னா ஏதாவது கொடுக்கும்போது ஈயோட ஏன் ஈ மொய்த்த பண்டங்களை ஏன் தரீங்க அப்படின்னு த கேட்குறோம். ஈ கொடு. ஊ அப்படின்னா இறைச்சி. ஏனா அம்பு. இதுக்கு shortcut என்னன்னா ஏணி மாதிரி உள்ள அம்புல ஏறணும், ஏணி மாதிரி உள்ள அம்புல ஏறணும். ஏனா அம்பு, ஐனா தலைவன். ஐ தலை அப்படிங்கிற ரைமிங் வேர்ட்ஸ் வச்சு வச்சுக்கலாம். ஐனா தலைவன். ஓனா ஓ மதகு நீர் தாங்கும் பலகையா, ஓ மதகு நீர் தாங்கும் பலகையா. கானா காசோலைன்னு சேர்த்தே படிக்கலாம். கானா காசோலை. கூனா பூமி. இந்த எழுத்துக்கு இந்த கூ இந்த பூ இந்த இதை வச்சு பாத்துக்கோங்க. கூனா பூமி. பூமியில வந்து எப்படி எழுதுறாங்கன்னா கூன்னு எழுதுறாங்க. அடுத்துனா கைனா ஒழுக்கம். டீச்சர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒழுக்கமா இல்லாத ஸ்டூடெண்ட்ஸை கையாலே அடிப்பாங்க. கைனா ஒழுக்கம். கோனா அரசன். கோ அப்படின்னா அரசன். இதெல்லாம் previous year question, கட்டாயம் இடம்பெறக்கூடிய வினாக்கள். சானா இறந்து போ, சாவு, சாவுன்னு சொல்லுவாங்களா, சாவுனா இறந்து போ. சீ என்ன நீ இப்படி பண்ற அப்படின்னு சொல்லி இகழ்ச்சியா பேசுவாங்க. சீ இகழ்ச்சி. சேனா உயர்வு. அதாவது சேர், சேர்ல யார் உட்காருவா? நல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸர் தான் உயர்ந்த பதவியில் இருப்பாங்க. சேரு உயர்வு. சேனா உயர்வு. சோனா மதில். சோனா மதிலு. இன்னொரு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா சோக்கு வந்து அரண்னு பேரு. இது ரெண்டையுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. இது பழைய புக்கில் உள்ளது. சோனா மதிலு. இப்போ சோனு மழை பெஞ்சதுனால அவங்க வந்து ஒரு மதில ஏறி உட்காந்துருக்காங்கன்னு shortcut வச்சுக்கோங்க. தானா கொடு. தா அப்படின்னா கொடுன்னு சொல்றாங்க. தீ நெருப்பு. தூணா தூய்மையா இருங்க. தூ தூய்மை. தே கடவுள். ஆதி தேவன். தேனா கடவுள். தைனா தைத்தல். இன்னொரு பேர் என்னன்னா திங்களோட பேரு தைன்னு சொல்லுவாங்க. அதாவது மாதத்தோட பேரு தைன்னு சொல்லுவாங்க. நானா நம்மளுடைய நாவு, நீ முன்னாடி இருக்கிறவங்கள தான் நீ அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னிலை ஒருமைன்னு சொல்லுவாங்க. நேனா அம்பு, நேசம் அன்பு. நேசம் இன்னொரு மீனிங் என்னன்னா அன்புன்னு வச்சுக்கணும். நைனா இழிவு. நை நைன்னு எப்போ பார்த்தாலும் இழிஞ்சிக்கிட்டே இருக்காத. நைனா இழிவு. நோனா வறுமை. நோ நோக்கு இந்த நோ என்கிட்ட வறுமையே இல்லைன்னு வச்சுக்கோங்க. நோ என்கிட்ட எவ்வளோ வறுமை வந்தாலும் வறுமை இல்லை. நோ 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 வறுமை இல்லை. பானா பாடல், பானா பாடல். பூனா மலரு, பேனா மேகம். பேய் மழை வந்து பெய்யுன்னு சொல்லுவாங்களா, ஐயோ மேகத்துல இருந்து என்னம்மா பேய் மழை பெய்யுது. பேனா மேகம். பைனா இளமை. சின்ன பிள்ளையில நீங்க ஸ்கூலுக்கு போகையில நரம்பு பைய தூக்கிட்டு போவீங்க. அப்போக்கி நமக்கு எதுவுமே தெரியாது எந்த பையை தூக்கிட்டு போறோம்னு. பைனா இளமை, இளமை காலத்துல பைய தூக்கிட்டு போறோம். போ அப்படின்னா செல், போ அப்படின்னா செல்லு. மானா மாமரம். மீ அப்படின்னா வான். பூமியில வந்து கூன்னு எழுதுவோம், வானத்துல மீன்னு எழுதுவோம். இதான் வித்தியாசம். பூமியில கூ, வானத்துல மீன் எழுதுறோம். மூணா மூப்பு, அதுலயே வந்துரும். மூ மூப்பு. மேனா அன்பு. மே மாசம் வந்தோடனே எல்லாரும் அன்பா இருப்பாங்க. ஏன்னா ஸ்கூல்ல லீவ் விட்டோன்னே எல்லாரும் அவங்க உறவினர் வீடுகளுக்கு போவாங்க. அப்ப அன்பா உபசரிப்பாங்க. மே மாசம் மே அன்பு. மைனா அஞ்சனம், மையஞ்சனம் வச்சு விடுங்க. மைனா அஞ்சனம். மோனா மோத்தல், அதே மோத்தல் தான் வரும். யா அகலம், இந்த யாவே பாருங்க கொஞ்சம் அகலமா தான் இருக்கு. யானா அகலம். வானா அழைத்தல். வீணா மலர். வை புல்லுக்கட்ட வை. இதெல்லாம் நமக்கு கன்ஃபியூஸ் ஆகக்கூடிய வினாக்கள். புல்லுனா புல்லுக்கட்ட வை. வவுன் கவர், நாய் தான் வவு வவுன்னு நம்மளை கவர் பண்ணும். வவ் கவர். நோனா நோய். நோ அப்படின்னா நமக்கு வறுமை இல்லை. அந்த ஒரு எழுத்து தெரிஞ்சிச்சுன்னா இந்த நோ வந்தா நோயின்னு நமக்கு தெரியும். அடுத்து தூ உன். தூனா நமக்கு என்ன தூய்மை. தூனா சாப்பாடு, உன் உணவு.
ஓரெழுத்து ஒரு மொழி previous year question. தமிழில்
ஓரெழுத்து ஒரு மொழி டேஷ் உள்ளன, நாற்பத்தி இரண்டு உள்ளன. ஓரெழுத்து தனித்து நின்று பொருள் தருவது ஓரெழுத்து ஒரு மொழின்னு சொல்லுவாங்க. கை என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்னன்னு கேட்குறாங்க. கை என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் ஒழுக்கம். ஓ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்னன்னா மகிழ்ச்சி. ஓ மதகு தாங்கும், ஓ மதகு நீர் தாங்கும் பலகை. எக்ஸ்ட்ரா வந்து இங்க வந்து மகிழ்ச்சி கொடுத்துருக்காங்க. அரசனை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழின்னு பார்த்தோம்னா கோ அரசன்.
தலைவனை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி சொற்கள்னு பார்த்தோம்னா ஐ ஐ தலைவன். கோனா அரசன், ஐனா தலைவன். ஓரெழுத்து ஒரு மொழி மானா விலங்கு, தானா தாவுதல், கானா காசோலை, வேணா வே வந்து என்ன சார் வேதம் அப்படின்னா மறை, வேதம்னா மறை, ஏனா அம்பு, ஏணி மாதிரி உள்ள அம்புல ஏறணும், ஏனா அம்பு. மா ஓரெழுத்து ஒரு மொழியில இந்த மாக்கு நிறைய பேர் இருக்கு, அதுல வந்து பெரிய மா ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருளை அறிகனா விலங்கு. தேனா கடவுள், நமக்கு தெரியும் தேனா கடவுள், ஆதிதேவன் கடவுள். சோ சோனா மதில், இன்னொரு பேர் என்னன்னா மூணு சொல்லி அரண் சொல்லுவாங்க, அரண். பூமி என்னும் பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழி என்னன்னா கு. பகை என்னும் சொல் தரும் ஓரெழுத்து ஒரு மொழியை தேர்கனா தூ. இந்த தூணா தூய்மைன்னு பார்த்தோம். இந்த இடத்துல எக்ஸ்ட்ரா பாயிண்ட் என்னன்னா தூணா பகை, மீனா அதாவது மீ மீங்கிறது வானத்துல எழுதுறதுதான் மீனுன்னு பார்த்தோம். வானத்துல மீன் எழுதுவோம், பூமியில கூன்னு எழுதுவோம். அதே மாதிரி மீக்கு என்ன இன்னொரு பொருள்னா மேலன்னு அர்த்தம். மா ஓரெழுத்து ஒரு மொழி பேர் என்னன்னா பெரிய. நா ஓரெழுத்து ஒரு மொழின்னு பார்த்தோம்னா நாவு, ஏனா அம்பு, நானா நாக்கு நாவு எல்லாம் ஒண்ணுதான். பேனா மேகம், கைனா ஒழுக்கம். ஓ இந்த ஓரெழுத்து ஒரு மொழி தரும் பொருள்னா மதகு நீர் தாங்கும் பலகை. எக்ஸ்ட்ரா ஒன்று பார்த்தோம் மகிழ்ச்சி. கோனா என்னதுன்னா கோனா அரசன் வரும், ஆனா அது இல்லை. அரசன் வந்து எங்கே இருப்பார்னா மதிலா கோட்டை அதுல இருப்பாரு. ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரை, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உள்ள ஓரெழுத்து ஒரு மொழி கொஸ்டின் previous year question முடிஞ்சிருச்சு. நன்றி, வணக்கம். TAMILA DIVYA T N P S C.